Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. ஆம், யாரவர் என்று தானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள், உனக்கே நன்றாக புரியும். உன்னுடைய வேதனைகளை மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குழந்தையாகி விடுகின்றாய். என் வேதனையை யார் புரிந்தால் என்ன, புரிந்து கொள்ளாவிட்டால் என்ன, நான் தானே அதை சுமந்து கழித்தாக வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பொழுது குருவாகி விடுகின்றாய். மனம்தான் காரணம் எல்லாவற்றிற்கும். அதை என்னிடம் ஒப்படைத்து விடு தங்கமே, நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலேயே செல்லவிருக்கின்றாய். உன்னுடைய கர்மாக்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கப் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சந்திக்க உன் அப்பா அந்த புதிய உறவாக நானே வரப்போகின்றேன். நான் உனக்கு என்னுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை வழங்கப் போகின்றேன். நான் வரும் தருவாயில் உனக்குள்ள கஷ்டங்கள் அனைத்தும் பறந்து போகும், விலகி போகும். வாழ்க்கையில் எத்தனை சோகம் வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று நினைத்துக்கொள். என்னால் நேரடியாக சில சமயங்களில் வர முடியவில்லை என்றாலும், என்னுடைய உருவம் உன் கண்களில் தெரியவில்லை என்றாலும், யாரோ ஒருவரின் மூலமாக ஏதோ ஒரு ரூபத்தில் நான் என்றும் உன் அருகிலேயே இருந்து உன்னை பத்திரமாக பாதுகாப்பேன். இப்போதைக்கு எனக்கு நீ செய்யும் பூஜையில் உன் அப்பா நான் மனம் குளிர்ந்துத்தான் உன்னை சந்தித்து பேச வேண்டும் என்று நேரடியாக வந்திருக்கின்றேன். நீ என்னை அறிந்து கொள்வதற்கான முழுமையான நேரம் இது. அதனை சரியாக பயன்படுத்தி என்னை தெரிந்து கொள். உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தானாகவே வரும். நானே உனக்கான பணத்தையும் அனுப்பி உனக்காக நிச்சயமாக அனைத்தையும் சரியாக நடத்தி வைப்பேன். நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். அனுபவித்த கஷ்டங்கள் அத்தனையும் முடிய போகின்றது. இன்று உன் வாழ்க்கையில் நல்ல நாளாக தொடங்கவிருக்கின்றது. நீ செய்யும் அத்தனை நல்ல செயல்களும் உன்னை நிச்சயமாக நல் வழியை கொண்டு செல்லும். உன் உள்ளத்தையும் பிரகாசமாக்கும். சில துக்கங்களையும் வருத்தங்களையும் சுமந்து கொள்ளாதே, அதை விட்டுவிடு. புதிய நாள், புதிய வாய்ப்பு, உனக்காக விதிக்கப்பட்ட நன்மை தவறாது உன்னை வந்து சேரும்.
பிறர் சொன்ன வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தினாலும் அவை உன் பயணத்தை தடுக்க முடியாது. உன் உண்மை, உன் உழைப்பு, உன் நம்பிக்கை இவை மூன்றும் தான் உன் உயர்வின் பாதைக்கு உன்னை அழைத்து செல்லும். என் மீதும் உன் உழைப்பின் மீதும் நம்பிக்கை வைத்து தொடர்ந்து முயற்சியை செய்து கொண்டே இரு. உனக்கான புதிய உறவாக நானே வந்து உன் வாழ்க்கையில் பல அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்தி உன்னை சந்தோஷமாக பார்த்து கொள்வேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.